Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
கோடைக்காலம் தொடங்கிவிட்டாலே பாம்புகள் குடியிருப்புகளை நோக்கி வர ஆரம்பித்துவிடும். தென்னிந்தியாவில் பாம்பு கடியால் அதிகம் பாதிக்கப்படுவதில் தமிழகம்தான் முதன்மை மாநிலமாக இருப்பதாக அதிர்ச்சி தகவலையும் கூறுகிறார்கள் பாம்புக்கடி ஆராய்ச்சி வல்லுநர்கள். அப்படி வீட்டுக்குள் பாம்பு வந்துவிட்டால் வனத்துறை அல்லது தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் கோடை காலத்தில் எந்த மாதிரியான பாம்புகள் வீடுகளை நோக்கி வரும், அப்படிப்பட்ட பாம்புகள் வராமல் தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. இந்தியாவில் சுமார் 362 வகையான பாம்புகளில் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, சமவெளி என பல பகுதிகளில் 134 வகையான பாம்புகள் உலாவிக் கொண்டிருப்பதாக ஊர்வனம், இயற்கை மற்றும் விலங்குகள் பாதுகாப்பு குழுவினர்கள் கூறுகின்றனர். இதில் 86 வகை பாம்புகள் நஞ்சில்லாத பாம்புகள் எனவும், மீதமுள்ள 48 வகை பாம்புகள் மட்டுமே நஞ்சுள்ள பாம்புகள் எனவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த 48 வகை நஞ்சுள்ள பாம்புகளில் 20 வகை பாம்புகள் ஆபத்தில்லாதவை எனவும், மீதமுள்ள பாம்புகளில் 17 வகை பாம்புகள் தான் அதிக நஞ்சுள்ளவை எனவும் கூறப்படுகிறது. இந்தியாவில் வருடத்துக்கு 10 லட்சம் பேர் பாம்பு கடிக்கு ஆளாகிறார்கள். இதில் 58,000 பேர் உயிரிழக்கிறார்கள் என கூறுகிறது ICMR எனப்படும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம். இந்தியாவில் பாம்பு கடிக்கு ஆளாகும் 100 பேரில் 95 பேர் நஞ்சில்லாத பாம்புகளாலும், 5 பேர் மட்டுமே பிக் ஃபோர் எனப்படும் பெரிய வகை நஞ்சுள்ள பாம்புகளால் பாதிக்கப்படுகிறார்கள் என கூறப்படுகிறது. குறிப்பாக கண்ணாடி விரியன், கட்டு விரியன், நாகப்பாம்பு ஆகிய விஷப்பாம்புகள் குடியிருப்புகளை ஒட்டியே வாழக்கூடியவை. சுருட்டை விரியன் எனும் அதீத நஞ்சுள்ள விஷப்பாம்பு அதிக வெப்பமுள்ள பாறைகள் நிறைந்த பகுதிகளில்தான் வாழும். இதனால் அதையொட்டியுள்ள மக்கள் சுருட்டை விரியன் பாம்பு கடித்து உயிரிழப்பது அதிகம். வழக்கமான காலங்களை விட கோடை காலங்களில் பாம்புகள் குடியிருப்புகளை நோக்கி ஏன் வருகிறது என்பதையும் பாம்பு ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். அதாவது பாலூட்டிகள், பறவைகள் சூடான இரத்த பிராணிகள் என அழைக்கப்படுகின்றன. அதுவே மீன், தவளை, பல்லி, பாம்பு போன்ற ஊர்வன, நீர்வாழ் உயிரினங்கள், பூச்சிகள் மற்றும் பிற முதுகெலும்பற்ற விலங்குகள் குளிர் இரத்த பிராணிகள் என வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
இதனால் பாம்பானது கோடை வெப்பம் அதிகமாகும் போது குளிர்ச்சியுள்ள கதகதப்பான இடங்களை நோக்கி வர ஆரம்பிக்கிறது. இதில் கண்ணாடி விரியன், கட்டு விரியன், நாகப்பாம்புகள் உள்ளிட்ட கொடிய நஞ்சுள்ள பாம்புகள் வீட்டிற்கு அருகிலேயே உயிர் வாழ்வதால் உடனே அவை வீட்டை நோக்கி வரும் என எச்சரிக்கிறார்கள். மேலும் சமவெளியில் வாழக்கூடிய சாரை பாம்புகள், கொம்பேரி மூக்கன், தண்ணீர் பாம்புகளான காளியாங்குட்டி, கண்டங்கண்டை, நீர்க்கோழி போன்றவை மண்ணுளி பாம்பு, ஓலைப்பாம்பு, புழுப்பாம்பு, எண்ணெய் பனையன், சிவப்பு மண்ணுளி பாம்பு, மோதிர வளையன், ஓடுகாலி பாம்பு, பச்சை பாம்பு என 24 வகை நஞ்சற்ற பாம்புகளும் கோடை காலத்தில் குடியிருப்புகளை நோக்கி வரும் வாய்ப்புகள் அதிகம் என்கிறார்கள். அதுவும் கோடை காலத்தில் முட்டையிலிருந்து பாம்புகள் வெளிவரும் காலம் என்பதால் இந்த காலகட்டத்தில் வீட்டை நோக்கி குட்டி பாம்புகள் வரும் என பீதி கிளப்புகிறார்கள். பாம்புகளின் வகைகள், புள்ளி விவரங்கள் எல்லாம் போதுங்க. கேட்கும் போதே பயமா இருக்கு. நஞ்சுள்ள பாம்போ நஞ்சில்லாத பாம்போ, பாம்பு பாம்பு தானே, வீட்டுக்குள்ள வராம தடுக்க என்ன செய்யணும் அதை சொல்லுங்க முதலில் என்பவர்களுக்கு இதோ பயனுள்ள டிப்ஸ். பாம்புகள் முக்கிய உணவாக தவளை, எலிகளைத்தான் சாப்பிடும். தவளைகள் வாழக்கூடிய குளம், குட்டைகள் பெரும்பாலும் ஆக்கிரமிப்புகளால் அழிக்கப்பட்டு விட்டன. அப்படியே இருந்தாலும் கோடை காலங்களில் வறட்சியாக இருப்பதால் தவளைகளும் இருக்காது. இதனால் பாம்புகளின் அடுத்த டார்கெட் எலிகள்தான். எலிகள் எங்கே இருக்கும்? உணவு குப்பைகள் அதிகமாக போடப்பட்டு கிடந்தால் அங்கேதானே இருக்கும். ஆக உணவு குப்பைகள் போடப்பட்ட இடத்திற்கு எலியை தேடி பாம்புகள் கொலை பசியோடு வர ஆரம்பிக்கும். அதனால் குடியிருப்புகளையொட்டி உணவு குப்பைகளை போடுவதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக காற்றுக்காக மக்கள் பலரும் தரையில் படுப்பது வழக்கம். இது போன்ற நேரங்களில் கொசுவலை போன்ற பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சில பாம்புகள் கதவு வழியாக நைசாக உள்ளே வரக்கூடும். சமையல் அறை, பாத்திரம் கழுவும் தொட்டிகள், குழாய்கள் வழியாகவும் வரும். இதனால் கதவுகளை மூடி எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். வீட்டிற்கு வெளியே ஷூக்களை வைப்பதை தவிர்த்து ஏதாவது ஆணி போன்ற அமைப்புகளில் தொங்க விடுவது பாதுகாப்பானது. காரணம், ஷூவுக்குள் சிறு பாம்புகள் உள்ளே நுழைந்து ஒளிந்து கொள்ளும். உதறினால் கூட வெளியில் வராது என நடுங்க வைக்கிறவர்கள் இரவில் பாம்புகள் வெளியில் சாலைகளில் உலாவிக் கொண்டிருப்பதால் டார்ச் லைட் இல்லாமல் வெளியில் செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கிறார்கள். கோடையில் வெப்பம் கொஞ்சம் குறைவாக இருக்கும் கட்டிட இடுக்குகள், அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் செங்கற்களிலும் பாம்புகள் அண்டி இருக்கும். வீடுகளை சுற்றி விறகுகள், அட்டை பெட்டிகள், தேவையற்ற பொருட்களை குவிப்பதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். வீடுகளில் ஓட்டை போன்றவை இருந்தால் அவற்றை அடைத்து வைக்க வேண்டும்.
மேலும் வீட்டின் கழிவுநீர் குழாய்களை வலை போன்ற அமைப்பின் மூலம் மூடி வைக்க வேண்டும். இரவு நேரங்களில் வீடுகளை சுற்றி வெளிச்சம் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். வீடுகளுக்கு வெளியே குளியலறை, கழிவறை இருந்தால் அவற்றை சுத்தமாகவும் வெளிச்சத்தோடும் வைத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டி வீட்டிற்குள் பாம்புகள் வந்துவிட்டால் சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள வனவிலங்கு மீட்பு தொடர்பான உதவி எண் 04422200335 என்கிற எண்ணிற்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.